மக்களுக்காக உலர் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை சேகரித்த சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் சர்வமத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் பயணத்தை இனிதே ஆரம்பித்தனர். கம்மதவின் தலைவர் சிரச சக்தி ஊடக வலையமைப்பின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் உள்ளிட்ட அதிகாரிகளும் சிரச சக்தி ஊடக வலையமைப்பின் உத்தியோகத்தர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
අපි
இந்த சந்தர்ப்பத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களின் வர்த்தகம், விவசாயம் அனைத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கின்றோம்.
මේ මොහොත වන විට මහා සිටවන්නා වූ සියලුම ඔවුන්ගේ ව්‍යාපාර වගා ඒ වගේම සිරස ශක්ති සහන යාත්‍රාවේ වැඩසටහන් සඳහා නිරෝගී වෙත්වා, සුවපත් වෙත්වා.
அதேபோன்று சிரச சக்தி நிவாரண யாத்திரைக்கு உதவிகளை வழங்கி மனிதாபிமானத்துடன் செயற்பட்ட அனைவருக்கும் ஆசி கிட்டட்டும்.
உரிய மக்களை சென்றடைந்து சிரச சக்தி நிவாரண யாத்திரையானது தான் நினைத்த இலக்கினை செவ்வனே முழுமையாகச் சென்றடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோமாக. மக்கள் துயர் துடைக்கும் இம்மகத்தான பணியில் உழைத்திட்ட நல் உள்ளங்களுக்கும் அவர்தம் குடும்பங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் அருட்கடாட்சம் கிட்டுவதாக.
ආපදාවට
இரண்டு பிரிவினர் உள்ளனர். அனர்த்தத்தை எதிர்நோக்கிய பிரிவினர், அனர்த்தத்தை எதிர்நோக்காத பிரிவினர். இந்த இரண்டு பிரிவினருக்கும் இரண்டு பொறுப்புகள் உள்ளன. அனர்த்தத்தை எதிர்நோக்கிய பிரிவினர் பொறுமை காக்க வேண்டும். அனர்த்தத்தை எதிர்நோக்காதவர்கள் மற்றவர்களுக்கு இயலுமான வகையில் உதவ வேண்டும். அதுவே அனைத்து சமயங்களும் கூறப்பட்டுள்ளன. எமக்கு இயலுமான வரையில் அவ்வாறானவர்களுக்கு உதவ வேண்டும்.
අපිට පුළුවන් විදියට අන් අයට උදව් කරන්නට ඕනේ.
මිනිසුන්ගේ වේදනාවකදී පෙරට එන මේ
மக்களின் வேதனையில் முன்னின்ற ஊடக வலையமைப்பாகும்.
අපේ රටේ බොහෝ ජනතාව මේ වෙලාවේ අපහසුතාවයකට පත් වෙලා ඉන්නවා මේ අයහපත් කාලගුණය නිසා.
இந்த நாட்டின் மக்கள் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் யாதி மத பேதமின்றி உங்களுடன் நாங்கள் அனைவரும் இருக்கின்றோம் என்றே கூற வேண்டும்.
ජාතියක් වශයෙන් මේ හැම කෙනාම ආදරයෙන් මතක් කරන අපිත් ඔබත් එක්ක ඉන්නවයි කියන පණිවිඩය තමයි මේ මොහොතේ මේ සිරස ශක්ති මාධ්‍ය ජාලය තුලින් කරන්නා වූ සත්කාරය තුලින් අපි ඒ අයට දෙන පණිවිඩය.
இதுவே சிரச சக்தி நிவாரண யாத்திரையூடாக நாங்கள் உங்களுக்கு அனுப்புகின்ற செய்தியாகும்.
මට මතක් වෙනවා 1999, 2000, 2001 වසරවල සිරස මාධ්‍ය ජාලය පළවෙනි වතාවට සහන යාත්‍රාව ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක අවස්ථාව.
1999, 2000, 2001 ஆண்டுகளில் சிரச ஊடக வலையமைப்பு முதன்முறையாக நிவாரண யாத்திரையை முன்னெடுத்தமை எனக்கு நினைவுக்கு வருகின்றது.
ඒ කාලයේදී අද මේ ආකාරයේ කිසිම පහසුකමක් තිබුණේ නෑ, තාක්ෂණයක් තිබුණේ නෑ.
அந்த காலத்தில் இன்றைய நிலையை போன்று அந்தளவு தொழில்நுட்ப வசதிகளும் இருக்கவில்லை.
උතුරු නැගෙනහිරට සහන භාණ්ඩ රැගෙන යනවායි කියන්නේ ඉතාමත්ම කඨින කාර්යයක්.
வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்கள் எடுத்துச் செல்வது என்பது மிகவும் சிரமத்துக்குரிய விடயமாக இருந்தது.
ඊට පස්සේ මට මතකයි 2004 දී සුනාමි ව්‍යසනයත් එක්ක අපි ක්‍රියාත්මක වුණා.
அதனை அடுத்து 2004ஆம் ஆண்டு சுனாமி அனர்த்தத்தின் போது நாம் செயற்பட்டோம்.
ඒ අවස්ථාවේදී ඉතාමත්ම අමාරු වුණා අපිට මාස ගාණක් අපි ක්‍රියාත්මක වුණා.
அதன் போது நாம் அதற்காக பல மாதங்களாக செயற்பட்டோம். 2004ஆம் ஆண்டு சுனாமி அனர்த்தத்தின் பின்னர் இடம்பெற்ற அனைத்து அனர்த்தங்களின் பொழுதும் சிரச சக்தி நிவாரண பயணம் முன்னெடுக்கப்பட்டது.
2004 සුනාමි ව්‍යසනයට පස්සේ සිදු වුණු හැම ආපදාවකදීම සිරස ශක්ති සහන යාත්‍රාව ක්‍රියාත්මක වුණා.
கோவிட் காலத்தில் மக்களுக்கு உணவுப் பொருட்களை பெற்றுக் கொடுக்க நிவாரண பயணம் முன்னெடுக்கப்பட்டது.
කොවිඩ් කාලයේදී ජනතාවට ආහාර ලබා දීම සඳහා සහන යාත්‍රාව ක්‍රියාත්මක වුණා. ගිය වසරේදී, වසරකට කලින් වසරේදී උතුරටත් බස්නාහිර ප්‍රදේශවලටත් දකුණටත් සිරස ශක්ති සහන යාත්‍රාව ක්‍රියාත්මක වුණා.
கடந்த வருடமும் அதற்கு முன்னைய வருடத்திலும் வடக்குக்கும் தெற்குக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நாட்டு மக்களினாலேயே இவை அனைத்தையும் எம்மால் முன்னெடுக்க முடிந்தது.
මේ හැම දෙයක්ම අපිට කරන්න ලැබී තියෙන්නේ මේ රටේ ජනතාව.
மக்கள் இல்லாவிட்டால் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இல்லை.
ජනතාවක් නොවෙන්න සිරස ශක්ති සහන යාත්‍රාවක් ඒ මදපිරි කෘතඥතාවය කියන්න ජනතාවට තමයි මේ හැම දෙයක්ම පිටුපස සිටින ඒ ශක්තිය.
எனவே எமது நாட்டின் மக்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். இவை அனைத்துக்கும் பின்னால் உள்ள பலமே எமது நாட்டின் மக்கள் என்பதனை இங்கு நினைவு கூறுகின்றேன். கடந்த 2 நாட்களும் கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சிரச சக்தி தலைமையகம், பம்பலப்பிட்டி பழைய கதிரேசன் கோவில், தெஹிவளை ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு கோவில், கொழும்பு 13 புதுச்செட்டு தெரு சாய் நிலையம், கொழும்பு 12 பெரிய பள்ளிவாசல் ஆகிய மத்திய நிலையங்களூடாக நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளன.
மழை வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மக்களால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொதிகளை நாங்கள் தற்பொழுது மக்களுக்காக கொண்டு சேர்க்கும் பணியினை சிரச சக்தி நிவாரண யாத்திரை ஊடாக முன்னெடுத்து வருகின்றோம். நாடளாவிய ரீதியிலே கடந்த நாட்களில் பெய்த அதிக மழை காரணமாக தமது உடைமைகளை இழந்து வீடுகள், அதே போன்று வயல்கள், தங்களுடைய தோட்ட பயிற்சிகள் என அனைத்தையும் இழந்து தற்பொழுது நிர்கதியாக இருக்கக்கூடிய மக்களுக்காக இலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய பிரதேச மக்களால் வழங்கப்பட்ட நிவாரண பொதிகளை கொண்டு சேர்க்கும் மகத்தான பணியையே நாம் தற்பொழுது முன்னெடுத்து வருகின்றோம். இதனுடைய ஒரு கட்டமாக இன்றைய தினம் காலை 7 மணி அளவில் கொழும்பிலிருந்து புறப்பட்ட நாம் 4 குழுக்களாக பிரிந்து 4 பிரதேசங்களுக்கு சென்று மக்களால் வழங்கப்பட்ட நிவாரண பொதிகளை பிரித்து வழங்குவதற்காக தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பிலான தகவல்களை நாங்கள் தொடர்ந்தும் செய்திகளிலே வழங்குவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக குருநாகலிலிருந்து நிரோசன் ஜெயதிசுடன் நான் ரத்னம் கோகுலன்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் மூலம் கொழும்பில் 5 நிவாரண நிலையங்கள் அமைக்கப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மக்களால் பெறப்பட்ட நிவாரண பொதிகளை கையளிக்கும் நிகழ்வு இன்று மற்றும் நாளை நடைபெற இருக்கின்றது. இதை நோக்கிய பயணம் சர்வமத வழிபாட்டுடன் இன்று கொழும்பு MTV MBC தலைமையகத்தில் ஆரம்பிக்கப்பட்டு மட்டக்களப்பை நோக்கிய பயணமாக இந்த பயணம் அமைந்திருக்கின்றது. தற்போது குருநாகலை வந்தடைந்திருக்கின்றோம். இன்னமும் ஓரிரு மணித்தியாலங்களில் மட்டக்களப்பை சென்றடையக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினமும் சில இடங்களில் நிவாரணப் பொதிகளை கையளிக்க தீர்மானித்திருக்கின்றோம். இது தொடர்பான முழுமையான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக குருநாகலிலிருந்து தமிழரசு அனுஷ்கியா.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றைய தினம் நாங்கள் சேகரித்த பொருட்களை மக்களிடம் கொண்டு ஒப்படைப்பதற்காக இப்போது சென்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய இந்த வாகனம் அம்பாறை மாவட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு இந்த நிவாரணங்களை கையளிப்பதற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிவாரணப் பொருட்களை எமக்கு கையளித்தவர்கள் பொதுமக்கள். எனவே சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி, எங்கேயோ இருக்கின்ற உறவுகளுக்காக வேண்டி இப்போது பொருட்களை எங்களிடம் தந்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தந்த பொருட்களை உரியவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற மிகப்பெரிய தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக மக்கள் இன்னல் படுகின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் சக்தி ஊடகம் மக்களோடு என்றும் துணையாக இருந்திருக்கிறது. அதே போன்றுதான் இந்த சீரற்ற காலநிலையிலும் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட மக்களோடு இணைந்து மக்களோடு சேர்ந்து மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக சக்தி சிரச நிவாரண யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பாக இப்போது பொருட்கள் சேகரிக்கப்பட்டு ஒவ்வொரு இடங்களை நோக்கி இப்போது எங்களுடைய லொரி சென்று கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் இப்போது அம்பாறை மாவட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இது பற்றிய மேலதிகமான விவரங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக முகமது ஷவுகி.
இன்றைய தினம் காலை வேளையில் கொழும்பிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய பயணமானது தற்பொழுது மன்னாரை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மக்களால் வழங்கப்பட்ட இந்த நிவாரணப் பொருட்களை மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்காக கையளிக்கக்கூடிய நிகழ்வு இன்றைய தினம் மாலை வேளையிலே இடம்பெற காத்திருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக சக்தி அதே போன்று நியூஸ் பேசுகளோடு நீங்கள் இணைந்திருந்தீங்கன்னு சொன்னால் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நான் யோகராஜ் அமது, சக்தி சிரச நிவாரண யாத்திரை களத்திலிருந்து.